PALLAVAS KARTHIKEYAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் பிஎஸ்பியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட படுகொலை வந்து தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். அனைத்து அரசியல் கட்சிகளும் சரி, அதாவது திமுக கூட்டணி கட்சிகளை தவிர்த்து மற்ற அனைத்து அரசியல் கட்சியுமே இதுக்கு வந்து சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படிங்கிற ரீதியில வந்து குரல் கொடுத்து கொண்டு இருக்கும் வேலையில இப்ப திரைப்பட இயக்குனர் பா.ரஞ்சித் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக திமுகவை வந்து எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்காரு. எதிர்த்து பேசினாருன்னா மறைமுகமாக வந்து திமுகவுக்கு வந்து ஒரு மிரட்டல் விடுக்கிற வகையில் தான் பேசிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நேற்றைய வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட படுகொலைக்கு நீதி வேண்டி அவர் வந்து ஒரு பேரணி நடத்தியதும் மிகப்பெரிய அளவுல வந்து தலித் மக்களிடையே, அதாவது தலித் அரசியல் கட்சி தலைவர்களிடையே மிகப்பெரிய அளவுல ஒரு பயத்தை வந்து உண்டாக்கி இருக்குன்னு தான் சொல்ல முடியும். அதை பற்றிய முழு விவரத்தையும் தான் நம்ம இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். நேற்று நடத்திய பேரணியானது பா.ரஞ்சித் அவர்களோட இமேஜை வந்து தலித் மக்களிடையே கொஞ்சம் சற்று அதிக அளவுல தான் உயர்த்திருக்குதுன்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம அந்த பேரணி முடிந்தவுடன் அவர் பேசிய பேச்சுகள் வந்து தமிழ் அரசு காலத்துல வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு பரபரப்பான விஷயம் தான் பேசிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சென்னையே எங்களது தான் அது அது அப்படிங்கிற ரீதியெல்லாம் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரஞ்சித் அவர்கள் பேசிய பேச்சுகள் வந்து திருமாவளவன் அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு நெருக்கடியை வந்து ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிற ரீதியில தான் அரசியல் வட்டத்தில் வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா திருமாவளவன் அவர்கள் தொடர்ச்சியாக திமுக வந்து எதை செய்தாலும் அதற்கு தொடர்ச்சியாக முட்டு கொடுப்பதே தன்னுடைய வேலையாக வச்சிருக்காருன்னா இப்ப இருக்கிற பல்வேறு தலித் அரசியல் தலைவர்களும் சரி, செயல்பாட்டாளர்களும் சரி, அனைவருமே வந்து திருமாவளவன் மீது வந்து ஒரு வைக்கின்ற மிகப்பெரிய குற்றச்சாட்டு தான். இந்த வேங்கைவயல் மலம் கலந்த விஷயத்துல ஆரம்பித்து இப்ப நடக்கிற அந்த பிளாஸ்டிக் சேர் முதற்கொண்டு தலித் மக்களுக்கு நடக்கிற பல்வேறு அநியாயங்கள் முதற்கொண்டு எதற்குமே வந்து திருமாவளவன் வந்து வாயை திறக்க மாட்டுறாரு. திமுகவுக்கு தொடர்ச்சியாக முட்டு கொடுப்பதிலேயே வந்து தன்னுடைய வேலையை வந்து செஞ்சுட்டு இருக்காரு. தன்னுடைய வெற்றியையும் விசிகாவோட வெற்றியை மட்டும்தான் திருமாவளவன் வந்து பண்ணிட்டு இருக்காரு. மற்றபடி பார்த்தா தலித் மக்களை வைத்து, அதாவது தலித் மக்கள், அதாவது விசிகாவோட தலித் மக்கள் வந்து மொத்தமாக திமுகவிற்கு வந்து அடக வச்சுட்டாரு. அவரு ஒரு ஆட்காட்டி கட்சியை மட்டும் தான் நடத்துறாரு அப்படிங்கிற ரீதியில வந்து பல்வேறு விமர்சனங்கள் வந்து இப்போதைக்கு வந்துட்டு தான் இருக்கு. இதை மெய்ப்பிக்கும் வகையில பாத்தீங்கன்னா பா.ரஞ்சித் அவர்களும் அவரோட போக்கில வந்து தொடர்ச்சியா விமர்சனம் பண்ணிட்டே இருக்காரு. அது மட்டுமே நேற்றைய பேசிய பேச்சு, நாங்க திருமாவளவனுக்கு எதிராலாம் நிக்கல, நாங்க வந்து எங்களுக்கு எதிராக இருக்கவங்களுக்கு எதிராக தான் நிக்கிறோம், இது மாதிரியான பல்வேறு பேச்சுக்களை வந்து பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து நீங்களா என்ன காசு கொடுத்தா இந்த கூட்டத்துக்கு வந்தீங்கன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போதே திருமாவளவன் வந்து அட்டாக் பண்ணிட்டு தான் ஆரம்பிக்காரு. இது மட்டும் இல்லாம அந்த மேடையில அவர் பேசிய பேச்சுக்களை வந்து சென்னையிலே நாங்க தான் எங்களை மீறி சென்னையை வேற யாரும் ஆட்சி பண்ண முடியாது, இது மாதிரி வன்முறை கலந்த பேச்சுகள் வந்து பேசியிருக்காரு. இதை வந்து மற்ற அரசியல் கட்சி தலைவர்களோ அப்படி இல்லைன்னா மற்ற சமூகம் சார்ந்த கட்சி தலைவர்கள் இது வந்து பேசியிருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு தலித் சமூகத்தோட அதாவது தலித் சமூகத்தோட பிரதிநிதிகள் அப்படி சொல்லிட்டு ஒரு முகமுடி போட்டு இருப்பாங்கல்ல, அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க என்ன ஜாதி அரசியல் பண்றீங்களா, என்ன சென்னை உங்களுதா அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விமர்சனங்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த முற்போக்கு நடுநிலைவாதிகிட்ட வந்து பல்வேறு கண்டனங்கள் வந்திருக்கும். ரஞ்சித் பேசியிருக்காரு, ஆனா இதை பத்தி யாருமே ஒரு வார்த்தை கூட கண்டனம் தெரிவிக்கலையே. திரைப்பட இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் வந்து தன்னுடைய காட்டமான ஒரு பதில் வந்து சொல்லியிருக்காரு. நாங்களும் ரவுடி தான், நாங்களும் ரவுடி தான்ங்கிற மாதிரி சென்னையே அவங்களுதுன்னு சொன்ன அப்புறம் மற்றவங்களும் என்ன எதுக்கு இருக்காங்க அப்படிங்கிற ரீதியில வந்து மோகன்ஜி அவர்கள் போட்ட அந்த ட்வீட்டு வந்து சமூகத்துல இப்போ வந்து மிகப்பெரிய அளவுல பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு. மோகன்ஜிக்கு ஆதரவாக பல்வேறு நபர்களும் வந்து களத்துல குதிச்சிருக்காங்க, எதிராகவும் பல்வேறு நபர்கள், அதாவது தலித் சமூகத்துல வந்து பல்வேறு நபர்கள் வந்து பேசிட்டு தான் இருக்காங்க. இந்த இரண்டு பேருக்கும் இருக்கிற சண்டைக்கு நடுவுல ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட ஒற்றுமை அந்த அரசியலை பத்தி நம்ம இந்த டைம்ல வந்து பேசியாக வேண்டும். ஏன்னா எங்கேயும் சரி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து எக்காரணம் கொண்டும் தலித் மக்களை வைத்து அரசியல் செய்யாதவர். அவர் தொடர்ச்சியாக சொல்கின்ற ஒரு வார்த்தை என்னன்னா, தலித் மக்களும் அதாவது பறையர் சமூகமும் வன்னியர் சமூகமும் இணைந்தால் தமிழ்நாட்டுல நம்ம ஆட்சியை பிடிக்கலாம். ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா முக்காவாசி இந்த வட மாவட்டத்துல இருக்கிற ஒரு 150 தொகுதிகள் கிட்ட பாத்தீங்கன்னா வன்னியர் மக்களும் பறையர் மக்களும் ஈக்குவலா இருக்காங்க, சரிசமமா இருக்காங்க. வாழ்வாதாரம் சரி பொருளாதாரம் சரி ரெண்டு பேருமே வந்து இன்னும் பொருளாதாரத்துக்கு கீழே தான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா இங்க தமிழ்நாட்டு அரசியல் அதிகாரமே வந்து மாறும். இந்த ரெண்டு சமூகமும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பா நம்ம வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு எழுச்சி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரி தொடர்ச்சியாக ஒற்றுமை அரசியல் மட்டும் தான் பேசிட்டு. எங்கேயுமே இந்த பிரிவினைவாத அரசியலுங்கிறது ஆம்ஸ்ட்ராங் வாயில இருந்து ஒரு இடத்துல கூட வந்தது இல்லை. நீங்க ஏதாவது நல்லா பாருங்க, அவர் பேசி ஏதாவது ஒரு வீடியோ பாருங்க, எங்காச்சும் அது மாதிரி ஒரு பிரிவினைவாத அரசியல் பேசியிருப்பாருன்ட்டு. தொடர்ச்சியாக மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களையும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வந்து தொடர்ச்சியாக வந்து இணக்கமாகவே வந்து பேசிட்டு போயிருப்பாங்க. இது மாதிரி ஒரு ஒற்றுமை அரசியல் பேசிய ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலைக்கு எதிராக, அதாவது அந்த படுகொலைக்கு வந்து நீதி வேண்டும் அப்படி பேசுகின்ற அந்த ரஞ்சித் அவர்கள் உண்மையாலுமே ஆம்ஸ்ட்ராங் வழியில் தான் நடக்கிறாரா? மிகப்பெரிய அளவுல ஒரு சந்தேகம் தான் நமக்கு வந்துட்டு இருக்கு. எதற்காகனா நல்லா பாருங்க, நேற்றைய பேசிய பேச்சு வந்து அவர் பேசிய பேச்சு நல்லாவே தெரியும். சென்னையில நாங்க தான் அதிகமா இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. எப்படி சென்னையில நாங்க தான் அதிகமா இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. அப்ப எதுக்கு திமுக கூட மொத்தத்தையும் தூக்கி போய் கொடுக்குறேன், நீங்க தானே அதிகமா இருக்கீங்க, ஏன் தனியா நின்று நீங்க திமுக கிட்ட இருந்து புடுங்கலாமே எல்லாமே? தொடர்ச்சியா திமுக முட்டு கொடுக்குற வேலை தானே பார்த்துட்டு இருக்கீங்க. ரஞ்சித் அவர்கள் பேசியதை எதிர்த்து மோகன்ஜி அவர்கள் பேசிய கருத்துக்கள் வந்து இப்ப சோசியல் மீடியாவில் பரபரப்பாக தான் போயிட்டு இருக்கு. அவர் பேசிய பேச்சுகள் வந்து சென்னை, அதாவது சென்னையே வந்து சென்னப்ப நாயக்கரோட சொத்து தான், அவருடைய நிலம் தான் சென்னை அப்படிங்கிற ரீதியில, ஒரு வன்னியரோட நிலம் தான் சென்னை அப்படிங்கிற ரீதியில வந்து பல்வேறு நபர்கள் வந்து தொடர்ச்சியா பதிலடி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சென்னையை பொறுத்தவரைக்கும் பார்த்தா இவங்க அனைவருக்கும் பொதுவானது தான் சென்னை. இது வந்து உங்களுக்கு சொந்தம் அவங்களுக்கு சொந்தம்லாம் இல்லை. பெரும்பான்மை சமூகமும் பார்த்தீங்கன்னா அங்க வன்னியர் சமூகமும் பறையர் சமூகமும் தான் இருக்காங்க. இதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் நீங்க வந்து பிரிவினைவாத அரசியல் ஏம்மா நீங்க பேசுறீங்க? ரஞ்சித்தை வந்து இன்னொரு திருமாவளவனாக உருவெடுக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன்னா ரஞ்சித் வந்து தொடர்ச்சி இது வந்து தன்னுடைய அரசியல் இருப்பை வந்து காட்டிக்கொள்வதற்காக சமூக மக்களிடையே வந்து இப்ப இரு பெரும் சமூக மக்களிடையே பல்வேறு பிரிவினை ஏற்படுத்துவதற்காக தொடர்ச்சியாக ரஞ்சித் இது போன்ற செயல்களில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்காரோ அப்படிங்கிற ரீதியில பல்வேறு சோசியல் மீடியாவில பயணிக்கிற பல்வேறு சமூக நல விரும்பிகள் வந்து தன்னுடைய சந்தேகத்தை வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. இது மாதிரி ரஞ்சித் பேசுறது வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு தவறு தான் அது. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து எப்பவுமே வந்து பிரிவினாத அரசியல் வந்து அவர் செஞ்சதே இல்லை. ஆனா அவரோட பேரை வச்சுக்கொண்டு ரஞ்சித் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு பிரிவினத அரசியல் வந்து செஞ்சுட்டு இருக்காரு, நாடகம் ஆடுகிறாரோ அப்படிங்கிற ரீதியில தான் இங்க வந்து பல்வேறு கருத்துக்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, திருமாவளவனுக்கு எதிராக தன்னை வளர்த்துக் கொள்வதற்காக தலித் மக்களின் வாக்குகளை வந்து அறுவடை செய்வதற்காக ரஞ்சித் அவர்கள் வந்து தன்னுடைய வருங்கால அரசியலுக்காக இது மாதிரியான பல்வேறு விஷயங்களை பிரிவினைவாத அரசியல் வந்து தொடர்ச்சியா பேசிட்டே இருக்காரு. கண்டிப்பா ரஞ்சித் அவர்கள் வந்து திருந்த வேண்டும் அப்படிங்கிற ரீதியில சமூக வலைதளங்கள்ல ரஞ்சித்துக்கு எதிரான குரல்கள் வந்து தொடர்ச்சியா ஓங்கி ஒலிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம ரஞ்சித் அவர்கள் நேற்று பேசிய பேச்சுகள் வந்து திருமாவளவனுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு நெருக்கடியை வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த திமுக கட்சியும் வந்து இப்ப ரஞ்சித்துக்கு எதிராகவே தான் இருந்துட்டு இருக்கு. இன்றைய தேதியில வந்து கனிமொழி எம்பி அவர்கள் கூட ரஞ்சித்தை எதிர்த்து, அதாவது மறைமுகமா பட்டியலின மக்களுக்கு வந்து தொடர்ச்சியாக போராடுறது திமுக மட்டும்தான். பட்டியல் மக்கள் எங்கெங்கெல்லாம் ஒடுக்கப்படுறாங்களோ அவங்க எல்லா இடத்துலயும் வந்து அவங்களுக்கு ஆதரவாக நின்றது திமுக தான் அப்படிங்கிற ரீதியில வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு பொய்யான ஸ்டேட்மெண்ட் தான் சொல்லணும். ஏன்னா பட்டியலின மக்களுக்கு தொடர்ச்சியாக தன்னுடைய வஞ்சகத்தை செய்து கொண்டு போவது எதுன்னு பாத்தீங்கன்னா திமுக மட்டும்தான், வேற யாருமே இல்லை. அதுக்கு பல்வேறு உதாரணங்கள் இருக்கு. வேங்கைவயல் சம்பவத்துல ஆரம்பிச்சு ஆ ராசா அவர்கள் தொடர்ச்சியாக பெரம்பலூர் தொகுதியில் ஜெயிச்சாலும் அது பெரம்பலூர் தொகுதி பொது தொகுதியா மாறிடுச்சு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நீலகிரியில போயிட்டு அவரை நிக்க வைத்ததாகட்டும், இது மாதிரி தொடர்ச்சியாக. அதுக்கப்புறம் மட்டும் இல்லாம அமைச்சரவையில தலித் மக்களுக்கு உண்டான பிரதிநிதித்துவம் தராம அமைச்சரவையிலையும் ஒடுக்கப்பட்ட இடமாக தான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. 31, 32, 34 அமைச்சரவையில அவங்க இருக்கிற இடம். அது மட்டும் இல்லாம ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் வந்து அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் கொடுக்கணும்னு இல்லை, ஆனா தொடர்ச்சியா அந்த சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுத்து நீங்க இந்த துறைக்கு நீங்க தான் லாக்கி அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷமத்தை தான் பரப்பின்னு இருக்காங்க இந்த திராவிட கட்சிகள்.
இதை வந்து கனிமொழி அவர்களை வந்து தொடர்ச்சியா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா நிக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா திமுக தான் அப்படிங்கிறது ஒரு பொய்யான ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு ரஞ்சித்துக்கு எதிராக திமுக கட்சி இருக்கிறது, ரஞ்சித்துக்கு எதிராக திமுக கட்சி அனைத்துமே வந்து இப்ப திமுக கட்சியை சார்ந்தவர்கள். கனிமொழி எம்பியோட இந்த ஸ்டேட்மெண்ட் ஆனது திமுக ஆனது ரஞ்சித்தை வந்து மிகப்பெரிய அளவுல எதிர்க்க தயாரிக்க கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ரீதியில தான் அமைஞ்சிருக்கு. பார்ப்போம் இன்னும் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வைத்து என்ன மாதிரியான அரசியல் களம் வந்து நகரப்போகுதுன்ட்டு. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.